பண்ணணும். எவ்வாறு பிராது மடல் எழுத வேண்டும்? பிராது வாசகத்தை ஒரு வெள்ளைத்தாளில் கீழ்கண்டவாறு எழுத வேண்டும். மணவாளநல்லூர் அருள்மிகு கொளஞ்சியப்பர் அவர்களுக்கு என ஆரம்பித்து தான் எந்த ஊரிலிருந்து வருகிறேன்.
சாமிகிட்ட உங்களுக்கு என்ன பிரார்த்தனை இருக்கோ ஒரு ஃபார்மில் 3 பிரார்த்தனை கொடுக்கலாம். அந்த பிரார்த்தனை எழுதுனதுலேருந்து 3 நாள், 3 வாரம், 3 மாதத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா பிரார்த்தனையும் முடிஞ்சிடும். இந்த கோயிலை சிறப்பு இதுதான்.
அங்கே சிவபெருமான் வந்து இங்கே முருகன்ட்டு வந்து பிராது கொடுத்ததா வந்து ஐதீகம். அது என்ன கதைன்னு கேட்டிங்கன்னா, அவர் என்ன பொண்ணு பொருள் தரப்போகிறாரு, அவரே வந்து சிவனை சாம்பலை உடம்புல பூசிக்கிட்டு சுடுகாட்டில் வாழுறவர், அவர்கிட்ட ஒன்றுமே இருக்காது, பொன் பொருள் எதுவுமே இருக்காதுன்னு சொல்லிட்டு தான் சுந்தரர் வந்து அவரை வந்து பதியம் பாடாமல் போயிடுறாரு.
3 மாதத்துலேயே எனக்கு ஒரு கோரிக்கை நிறைவேறிடுச்சு. அதுதான் முக்கியமானது. அது எனக்கு நிறைவேறிடுச்சு.
நீங்க எங்கிருந்து வரீங்க சார்?
நான் அருள்
வந்து இந்த கோயிலுக்கு வந்து பிராது கொடுத்தீங்கன்னா உடனடியாக வந்து தீர்வு கிடைக்கும். வேல் போட்டு அவரை மறித்து இங்கே அழைச்சிட்டு வந்து என்னுடைய தந்தையை நீங்கள் வந்து பாடணும் அப்படின்னு சொல்லி
நமக்கு வேணுனது கண்டிப்பாக நிறைவேறிடுச்சு.
பொருள் களவு போய்விட்டாலோ, கொடுத்த கடன் திரும்பாவிட்டாலோ, பிறர் தம்மை வஞ்சித்து விட்டாலோ, கடும் நோயால் அவதியுற்றாலும் கடவுளோட அருளால மிகவும் கடினப்பட்டு அடுத்த நாள் காலையில வீடு வந்து சேர்ந்தோம். பொதுவா இந்த கோவில்ல கூட்டம் அதிகமாவே இருக்கும். புயல் வரப்போகுதுன்ற காரணத்தினால் மிகவும் சக்தி வாய்ந்த இக்கோவிலில் பிராது கட்டுதல் என்கிற நேர்த்திக்கடன் இங்கே மிகவும் புதுமையாக உள்ளது.
அந்த அந்த இடத்துல தான் சீட்டு கட்டுறாங்க. அதெல்லாம் கொஞ்சம் வைப்ரேஷன் அதிகமாக இருக்கும். சீக்கிரம் முடிஞ்சிடும் உங்கள் கோரிக்கையை. மரத்துக்கு கீழே தானாக என்ன பண்ணுது, பால் வந்து சுரக்குது. சுரந்தவொடனே ஊருக்கான அதிசயமாக பார்த்து என்ன சாமி இப்படி மாடு தானாக பால் சுரக்குதுன்னு பார்க்கக்குள்ள அதை எடுத்து பார்க்குறாங்க. அது வந்து பலிபீடமாக. அதுதான் மேடம் அந்த மூலவர். கால் கை ஏதோ ஒரு ஸ்கின் ப்ராப்ளம், கால் கையை கொஞ்சம் முடக்க முடியாதவங்க ஒரு மண்டலம் 48 நாள் அங்கே இருக்கிற வேப்ப எண்ணெயை தடவி விட்டு இருந்தால் சரியாயிடும்.
குழந்தை பிறந்ததிலிருந்து இங்கு வரும் வரைக்கும் குழந்தைக்கு சட்டை போட மாட்டார்கள், பொட்டு கூட வைக்க மாட்டார்கள். இந்த சந்நிதிக்கு வந்த பின்னரே
கண்டிப்பாக 3 மாதத்தில் கண்டிப்பாக நிறைவேற்றப்படும். அதில் எந்த ஒரு அச்சமும் வேணாம். ஆகையினால நீங்கள்
தனித்தனி விமானங்கள். கொளஞ்சியப்பர் விநாயகர் சந்நிதிகளுக்கு எதிரில் வேட்டைக்கு தயாரான பீடத்தின் கீழ் முருகனது சடாட்சரம் பொறிக்க பெற்ற ஸ்ரீ சக்கரம் ஒன்றும் இடம்பெற்றுள்ளது. வேப்பெண்ண பிரசாதத்தை எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம்னு சொல்றேன். ஆறாத புண்கள், கட்டிகள், முதுகு பக்க பிளவில் செய்யப்பெற்ற வெள்ளி உடல் உறுப்புகள், தொட்டிலில் கிடக்கும் குழந்தை வடிவங்கள் யாவும் நேர்த்தி கடனாக செலுத்தப்படுகின்றன. ஆழ்கடல் வேடனின் அன்பு வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம மிகவும் சிறப்பு பெற்ற முருகர் திருக்கோவிலுக்கு போயிட்டு இருக்கோம். ஃபெங்கல் புயல் நாளன்று நம்மளோட ஆன்மீக பயணம் அமைஞ்சிருந்தது. மிகப்பெரிய புயல் வரப்போகுதுன்ற விஷயம் தெரியாம நாங்க கோவிலுக்கு கிளம்பிட்டோம். கோவிலுக்கு போற வழியில ரேடியோ ஆன் பண்ணதுக்கு அப்புறம் தான் புயல் வர போறதுன்ற விஷயமே எங்களுக்கு தெரியும். இருந்தாலும் கடவுளோட அருளால மிகவும் கடினப்பட்டு அடுத்த நாள் காலையில வீடு வந்து சேர்ந்தோம். எங்களுக்கு இந்த நாள் மிகவும் புது அனுபவமா இருந்தது. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம அருள்மிகு கொளஞ்சியப்பர் திருக்கோவிலை தரிசனம் பண்ண போறோம். இந்த கோவில் மிகவும் சிறப்பான கோவில். கடவுள் அவர் கோவிலுக்கு நம்மளை அழைக்கும் போதே நாம அங்க போய் நின்னுடணும். மிகவும் சிறப்பு பெற்ற இந்த கோவிலுக்கு இந்த நாள் போனது எங்களுக்கு நல்லதா போச்சு. பொதுவா இந்த கோவில்ல கூட்டம் அதிகமாவே இருக்கும். புயல் வரப்போகுதுன்ற காரணத்தினால இன்னைக்கு கூட்டம் இல்லை. நம்மளாலையும் கோவிலை நிதானமா படம் எடுக்க முடிஞ்சது. அதற்காக முருகப்பெருமானுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். கடலூர் மாவட்டம் மணவாளநல்லூர் விருதாச்சலத்தில் இக்கோவில் அமைந்துள்ளது. கடவுளோட வரத்தை எதிர்பார்க்கிற மக்களுக்கு இந்த கோவில் வரப்பிரசாதம் தான். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு எத்தனை பக்தர்கள் கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இக்கோவில் காலை 6 மணி முதல் இரவு 8:30 மணி வரை தரிசனத்திற்காக திறந்திருக்கும். மிகவும் சக்தி வாய்ந்த இக்கோவிலில் பிராது கட்டுதல் என்கிற நேர்த்திக்கடன் இங்கே மிகவும் புதுமையாக உள்ளது. அந்த விவரத்தையும் நாம் தெரிந்து கொள்வோம். மேலும் இக்கோவிலில் கோழி மற்றும் ஆடுகளை நேர்ந்து விடுகின்றனர். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பக்தர்களுக்கு இந்த கோவிலை பற்றின விவரங்கள் சென்றடையட்டும். பிராது கட்டுதல் மற்றும் கோவிலை பற்றின விவரங்களை திரு ஆனந்தகுமார் அவர்கள் கூற கேட்போம்.
என் பேர் ஆனந்தகுமார், ஆஃபீஸ் கிளர்க்கு. இந்த கோயில் எங்கே இருக்குதுன்னா கடலூர் மாவட்டம் விருத்தாச்சல வட்டம் மணவாளநல்லூர் கிராமத்தில் உள்ளது. இந்த கோயிலை சிறப்பு என்னென்னா பிராது கட்டுறது. பக்தர்கள் கோரிக்கையை ஒரு ஃபார்ம்னு கொடுப்போம் அலுவலகத்தில். அந்த ஃபார்மை பெற்றுக்கொண்டு அதில் உங்கள் முகவரி எழுதிட்டு சாமிகிட்ட உங்களுக்கு என்ன பிரார்த்தனை இருக்கோ ஒரு ஃபார்மில் 3 பிரார்த்தனை கொடுக்கலாம். அந்த பிரார்த்தனை எழுதுனதுலேருந்து 3 நாள், 3 வாரம், 3 மாதத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா பிரார்த்தனையும் முடிஞ்சிடும். இந்த கோயிலை சிறப்பு இதுதான். மூலவர் இங்கே வந்து சுயம்பாக இருக்கார், சுயம்பு மூர்த்தி. அது கொளஞ்சியப்பர், முருகனுடைய அவதாரமாக இதை சாமி வழிபாடு பண்ணுறாங்க. இது ஒரு 400 ஆண்டுகளாக இருக்குது. இங்கே வந்து பாம்பாட்டுடைய சித்தர் அகப்ப சித்தர் வந்து இங்கே ஜீவ சமாதியாக இருந்த ஒரு ஐதீகம். அது அந்த அந்த இடத்துல தான் சீட்டு கட்டுறாங்க. அதெல்லாம் கொஞ்சம் வைப்ரேஷன் அதிகமாக இருக்கும். சீக்கிரம் முடிஞ்சிடும் உங்கள் கோரிக்கையை. கோரிக்கை நிறைவேறுச்சுன்னா இப்போ எப்படி நம்ம வந்து பிராது எழுத ஒரு ஃபார்ம் தராங்களோ அதே மாதிரி வாபஸுக்கும் நன்றி ஃபார்ம்னு ஒன்று இருக்குது. அதை எழுதி சாமிகிட்ட பூஜை பண்ணி கட்டின இடத்துல வந்து அதை சமர்ப்பிச்சிடணும்.
அது வாபஸ் பண்ண அதுக்கு 200 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த பிராது கட்டுறது கிலோமீட்டருக்கு 50 பைசா. நம்ம எங்கேருந்து வரோமோ ஹெட் குவார்ட்டர் வந்து கொளஞ்சியப்பர். இந்த ஹெட் குவார்ட்டரை கணக்கு பண்ணி நம்ம எங்கேருந்து வரணும் அந்த டிஸ்டன்ஸ் கிலோமீட்டருக்கு ஒரு கிலோமீட்டருக்கு 50 பைசா. பிராது கட்டினா ஒரு 50 ரூபா. ரெண்டு அட்ஜாயிண்டாக வந்து எவ்வளோ அமௌண்ட்டோ அந்த அமௌண்ட் இங்கே ஆஃபீஸில் செலுத்தி அதுக்குள்ளே ரசீது கொடுத்துருவாங்க. நீங்கள் என்ன பணம் கொடுத்தோ அதுக்குள்ளே ரசீது கொடுத்துருவாங்க. இந்த கோயில் பின்பக்கம் பண்ணால் தெரியும், பழைய காலத்து மரம்லாம் இருக்குது. இது வந்து பெரிய அடர்ந்த காடு. அடர்ந்த காடில் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த கிராமத்திலலாம் என்ன பண்ணுறாங்க, மாடு கூட்டிகிட்டு போகிறது. அப்போ ஒருத்தர் இருப்பார். அந்த மாடெல்லாம் கூட்டிகிட்டு என்ன பண்ணுறாங்க, டெய்லி ஒருத்தர் மாடு மேய்க்க டெய்லி போகிறாங்க. ஒரு பசுமாடு மட்டும் என்ன பண்ணுறது, வீட்டுக்கு வரமாட்டது, லேட்டாக வருது. இதை தொடர்ந்து என்ன பண்ணுறாங்க, வீடு அந்த மாடு லேட்டாகலாம் சாயந்தரம் பால் கறந்து பார்க்குறாங்க. அந்த மாட்டில் மடியில் பால் கிடையாது, பால் மடி விடி வத்தி போயிருக்குது. இதே மாதிரி டெய்லி என்ன பண்ணுறாங்க, டெய்லி பார்க்கக்குள்ள அந்த மாடு லேட்டாகவும் வருது. எல்லா மாடும் ஒரு 4-5 மணிக்கு வருது, இது மட்டும் 7 மணிக்கு வீட்டுக்கு வருது. பாலும் மடியில் கிடையாது. இது தொடர்ந்து என்ன பண்ணுறாங்க, 10 நாள் டெய்லி பார்க்குறாங்க. அப்புறம் ஊருக்காரெல்லாம் என்ன பண்ணுறாங்க, இப்போல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, அந்த மாடை போய் பார்க்க போகிறாங்க. அந்த மாடு பார்க்கக்குள்ள ஒரு மரத்து கீழே தானாக என்ன பண்ணுது, பால் வந்து சுரக்குது. சுரந்தவொடனே ஊருக்காரன் அதிசயமாக பார்த்து என்ன சாமி இப்படி மாடு ஒரு தானாக பால் சுரக்குதுன்னு பார்க்கக்குள்ள அதை எடுத்து பார்க்குறாங்க. அது வந்து பலிபீடமாக, அதுதான் மேடம் அந்த மூலவர். அந்த மரம் வந்து கொளஞ்சி மரம். கொளஞ்சி மரத்துக்கு கீழே பால் சுரந்ததாலையும் அந்த பலிபீடம் தானாக இருக்கிறதாலையும் அதை எடுத்து என்ன பண்ணுறாங்க, கொளஞ்சியப்பன் நாமத்தை சாத்தி அதை கொளஞ்சியப்பன் வழிபடுறாங்க.
மற்றபடி இதை வேற விசேஷ நாட்கள்
இதுக்கு வந்து 3 காவல் தெய்வமாக இருக்குது மேடம். 2-2 கிலோமீட்டர். இங்கே வந்து வெண்மலையப்பர், இந்த பக்கம் வேடப்பர், இங்கே வந்து கரும்பாயம் கொண்டவர்னு வருது. இது 3 காவல் தெய்வமாக இருக்காங்க. ஹெட் குவார்ட்டர் kolanjiappar தான் மேடம். இங்கே வந்து இடும்பன் கடம்பன் ஒரு கோயில் இங்கே பின்பக்கம் இருக்குது. அங்கே வந்து கால் கை ஏதோ ஒரு ஸ்கின் ப்ராப்ளம், கால் கையை கொஞ்சம் முடக்க முடியாதவங்க ஒரு மண்டலம் 48 நாள் அங்கே இருக்கிற வேப்ப எண்ணெயை தடவி விட்டு இருந்தால் சரியாயிடும். சரியாயிட்டு இருக்குது.
இப்போ வேப்பெண்ணெய் அங்கேயே கொடுப்பாங்களா?
வேப்பெண்ணெய் கடையிலே விற்கிது. அதை கொண்டு சாமிகிட்ட கொடுத்து நீங்கள் கொண்டு கொடுத்தா சாமி வந்து மந்திரிச்சு விபூதி போட்டு கொடுப்பாரு.
ம்.
அதை ஒரு மண்டலம் தடவுனா கால் வலி, இந்த ஸ்கின் ட்ரபிள், கால் வலி எல்லாம் சரியாயிடும் மேடம். நடந்துட்டு இருக்குது.
போன வருஷம் வந்து நான் இந்த கோயிலுக்கு வந்து சாமியை வேண்டிக்கிட்டு நான் ஒரு பிரார்த்தனை பண்ணிவிட்டு இங்கே ஒரு இது கட்டி வச்சுருந்தேன். அது எனக்கு நான் 2-3 கோரிக்கை பண்ணியிருந்தேன். அதில் ஒரு கோரிக்கை எனக்கு நிறைவேறிச்சு. மீதி கோரிக்கையெல்லாம் எனக்கு வேணாம்னு சொல்லிட்டு நான் அதை இது பண்ணிவிட்டு இன்றைக்கி நான் வந்து அதை வாபஸ் வாங்கிட்டேன். திரும்ப புது கோரிக்கையை நான் இப்போ புதுசாக சாமிகிட்ட வச்சுட்டு போகிறேன். நான் இப்போ
அது சொன்ன மாதிரி அந்த 3 மாசத்துலேயே உங்களுக்கு கோரிக்கைகள் நிறைவே.
ஆமாம், 3 மாதத்துலேயே எனக்கு ஒரு கோரிக்கை நிறைவேறிடுச்சு. அதுதான் முக்கியமானது. அது எனக்கு நிறைவேறிடுச்சு.
நீங்கள் எங்கேருந்து வரீங்க சார்?
நான் அருப்புக்கோட்டையிலேருந்து வரோம், விருதுநகர் மாவட்டம்.
ஓகே. ஆ. நீங்கள் எப்படி இந்த கோவிலை பற்றின இது எப்படி உங்களுக்கு தெரிஞ்சிச்சு?
என்னுடைய நண்பர் சொன்னாங்க, நாங்கள் பல தடவை போயிருக்கோம், எங்களுக்கெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னாங்க. அவங்க சொன்ன காரணங்கள் எல்லாமே நமக்கும் தெரிஞ்சது. ஏன்னா நானும் கூடவே அவர் கூடவே இருந்ததுனால அவருக்கு அந்த நிகழ்ச்சியெல்லாம் நடந்ததுனால சரி நம்மளும் வந்து அதை வேண்டுவோம் அப்படின்னு நினச்சி வந்து இங்கே நான் வேண்டி கட்டினேன். நமக்கு வேண்டினது கண்டிப்பாக நிறைவேறுச்சு.
பொருள் களவு போய்விட்டாலோ, கொடுத்த கடன் திரும்பாவிட்டாலோ, பிறர் தம்மை வஞ்சித்து விட்டாலோ, கடும் நோயால் அவதியுற்றாலோ, குடும்ப பிரச்சனைகளால் வாடினாலோ, மகனுக்கோ மகளுக்கோ திருமணம் தடைப்பட்டாலோ, வேலை கிடைக்காது வறுமை உற்றாலோ, வேறு யாதென்று வேண்டி நின்றாலோ எல்லாவற்றையும் இங்கே பிராது கட்டி விண்ணப்பித்துக் கொள்ளலாம். பிறந்த 90 நாட்கள் கழித்து குழந்தைக்கு பெயரிடுதல், சட்டை நகை போடுதல் இங்கு ரொம்பவும் விசேஷம். குழந்தை பிறந்ததிலிருந்து இங்கு வரும் வரைக்கும் குழந்தைக்கு சட்டை போட மாட்டார்கள், பொட்டு கூட வைக்க மாட்டார்கள். இந்த சந்நிதிக்கு வந்த பின்னரே குழந்தைக்கு சட்டை போட்டு பொட்டு வைக்கிறார்கள். மேலும் விவரங்களை திரு சீதாராமன் அவர்கள் கூற கேட்போம்.
வணக்கம். கடலூர் மாவட்டம் viruthachalam வட்டம் மணவாளநல்லூர் கிராமத்தில் arulmigu kolanjiappar திருக்கோயிலுங்கிறது சுயம்பாக உருவாகி குறைஞ்சபட்சம் ஒரு 400 ஆண்டுகளாக இங்கே வந்து பிராது கட்டணம் செலுத்துறது நடைமுறையில் இருக்குது. இதனுடைய சின்ன வரலாறு என்னென்னு கேட்டிங்கன்னா, விருத்தகிரீஸ்வரருங்கிற திருக்கோவில் பக்கத்தில் 3 கிலோமீட்டருக்கு பக்கத்தில் இருக்குது. ராஜராஜ சோழன் கட்டின பழமையான கோயில், 2000 வருஷத்துக்கு முன்னாடி பிரசித்தி பெற்ற கோயில். அங்கே சிவபெருமான் வந்து இங்கே முருகன்ட்டு வந்து பிராது கொடுத்ததா வந்து ஐதீகம். அது என்ன கதைன்னு கேட்டிங்கன்னா, அப்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தர் அப்படிங்கிறவங்க 3 பேர். அந்த 3 பேரில் இந்த சுந்தரர் வந்து பதியம் பாடாமல், சிவபெருமானை பதியம் பாடாமல் சென்றுட்டார். அவரை போயிட்டு முருகர் வந்து திரும்ப அழைச்சிட்டு வந்ததாக ஐதீகம். சிவபெருமான் வந்து இங்கே பிராது கொடுத்து என்னை மதியாத போகிறாரு சுந்தரர், அவர் வந்து நீங்கள் மதிக்க வச்சு என்னுடைய பாட்டு பாடி என்னுடைய புகழை வச்சு பாடாமல் போயிட்டார், அந்த புகழ் பாடணும் அப்படின்னு சொல்லி இங்கே பிராது கொடுத்த தலம் இது. அதனால் வந்து முருகர் வந்து இங்கே வேடப்பர் கோயில்னு பக்கத்தில் ஒரு 1.5 கிலோமீட்டர் இருக்குது. அந்த வேடப்பர்கிட்ட போயிட்டு அவர் வந்து வேல் போட்டு அவரை மறித்து இங்கே அழைச்சிட்டு வந்து என்னுடைய தந்தையை நீங்கள் வந்து பாடணும் அப்படின்னு சொல்லி பதியம் பாட வச்சு அனுப்பின ஸ்தலம். 2000 வருஷத்துக்கு முன்னே சிறப்பாக நடைபெற்ற தலம். அதனால் சீட்டிங் வந்து பிராது விண்ணப்பம்னு ஒன்று இருக்குது. அந்த பிராது விண்ணப்பத்தை நீங்கள் வாங்கி கிலோமீட்டருக்கு 50 காசு ப்ளஸ் வந்து ஒரு 50 ரூபா கட்டணம், பிராது கட்டணம் அப்படிங்கிற கட்டணத்தில் நீங்கள் வந்து கட்டினீங்கன்னா உங்கள் கோரிக்கை கண்டிப்பாக 3 மாதத்தில் கண்டிப்பாக நிறைவேற்றப்படும். அதில் எந்த ஒரு அச்சமும் வேணாம். ஆகையினால் நீங்கள் வந்து இந்த கோயிலுக்கு வந்து பிராது கொடுத்தீங்கன்னா உடனடியாக வந்து தீர்வு கிடைக்கும். சுவாமி வந்து அருவுருவ நிலையாக உருவானவர், உருவம் கிடையாது, சுயம்பாக உருவானவர். ஆகையினால் அகப்பை சித்தருடைய ஜீவசமாதி இங்கே அடைஞ்சதாக ஐதீகம். ஆகையினால் இந்த கோயிலுக்கு வர தரக்கூடிய பக்தர்களுக்கு கண்டிப்பாக நான் உங்களுடைய பிரார்த்தனை 3 மாதங்களுக்குள்ளே நிறைவேறும். சுந்தரர் வந்து சிவபெருமான் வந்து மதிக்காத பாட்டு பாடுப்பார். ஏன்னா சிவபெருமான்கிட்ட ஒன்றுமே இருக்காது, சுந்தரர்கிட்ட வந்து எதுவுமே இருக்காது. அவர் வந்து சிவபெருமானை கேட்டுட்டு அவர் என்ன பொண்ணு பொருள் தரப்போகிறாரோ, அவரே வந்து சிவனை சாம்பலை உடம்புல பூசிக்கிட்டு சுடுகாட்டில் வாழுறவர், அவர்கிட்ட ஒன்றுமே இருக்காது, பொன் பொருள் எதுவுமே இருக்காதுன்னு சொல்லிட்டு தான் சுந்தரர் வந்து அவரை வந்து பதியம் பாடாமல் போயிடுறாரு. அதான் என்னை பதியம் பாடாமல் போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்து நம்ம முருகர்கிட்ட பிராது கொடுக்குறாரு. தன்னுடைய மகன்கிட்ட வந்து பிராது கொடுக்குறாரு. நீ போயிட்டு சுந்தரர் அழைச்சிட்டு வா, என்னை வந்து பதியம் பாட வச்சு அனுப்பு அப்படின்னு. பொன் பொருள் என்கிட்ட இல்லைன்னு சொல்கிறாரு சிவனை. நான் கொடுத்து அவர் அழைச்சிட்டு வரணும்னு சொல்லி தான் முருகர் வந்து அங்கே போய் அழைச்சிட்டு வர்றாரு அவரை.
இப்போ நம்ம முருகப்பெருமான் கொளஞ்சியப்பரை தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம். உடனே கோவிலுக்கு போக முடியாதவர்களுக்கு கொளஞ்சியப்பரின் தரிசனம் வரப்பிரசாதம். வீடியோவை முழுசா பாருங்க, நிறைய விவரங்களை நான் உங்களுக்கு சொல்றேன். கொளஞ்சியப்பரின் வலப்பாகத்தில் கிழக்கு நோக்கிய சன்னதியில் அருள்மிகு சித்தி விநாயகர் பெரிய திருமேனி கொண்டு காட்சி தருகிறார்.
பிரச்சோதயாத். ஓம் கம் கணபதே நம.
இருவருக்கும் தனித்தனி விமானங்கள்.
சகலகாரியம் ஜெயந்தாம்.
கொளஞ்சியப்பர் விநாயகர் சந்நிதிகளுக்கு எதிரில் வேட்டைக்கு தயாரான நிலையில் அலங்கரிக்கப்பட்ட இரண்டு பெரிய குதிரைகள் நிற்கின்றன.
மகாகணபதே நம. வேதே கணபதே நம. பாலகணபதே நம. கருண கணபதே நம.
சுப்பிரமணியோ சுப்பிரமணியோ நம. சண்முகநாதா போற்றி, சத்குருநாதா போற்றி, கார்த்திகேயா போற்றி, ஸ்ரீ கொளஞ்சியேஸ்வரா.
சத்யோ ஜாதாய சரவணபவாய ஓம் தத்புருஷாய வித்மஹே ஷடானனாய தீமஹி தன்னோ கார்த்திகேயாய நம. சுப்பிரமணியோகம் சுப்பிரமணியோ கார்த்திகேயாய வித்மஹே சக்திஹஸ்தாய தீமஹி தன்னோ சரவணபவாய நம. சகலகாரியம் ஜெயதி சுப்பிரமணிய சுவாமி அனுகிரகப்பிரதாய ஹரித்ரா குங்குமம்.
கடலூர் மாவட்டம் virudhachalam வட்டம் மணவாளநல்லூர் கிராமத்தில் எழுந்தருளி உள்ள arulmigu kolanjiappar திருக்கோயிலுக்கு திருப்பணி வேலை நாங்கள் வந்து ஆரம்பிச்சிருக்கோம். அதனால் திருப்பணிக்கு உங்களால் முடிஞ்ச காணிக்கைகளை கோவில் அலுவலகத்தில் வந்து ரசீது பெற்றுக்கொண்டு உங்களுடைய காணிக்கைகள் எவ்வளவோ உங்களால் முடிஞ்சதோ சாமிக்கு செலுத்தலாம். 2010 ஏற்கனவே வந்து கும்பாபிஷேகம் முடிஞ்சிருச்சு. இப்போ ஒரு 13 ஆண்டுகளுக்கு அப்புறம் இப்போ திரும்பவும் கும்பாபிஷேகம் நடத்த முடிவு செஞ்சுருக்காங்க அரசாங்கம். அதனால் உங்களால் முடிஞ்ச காணிக்கையை நீங்கள் செலுத்தலாம். நன்றி.
இங்கு இறைவன் சுயம்பு மூர்த்தி என்ற பெருமை பெற்றவர். உருவத் திருமேனி கொண்டவர் அல்ல, கண்ணுக்கு புலப்படா அருவத் திருமேனியும் அல்ல. உருவமும் அருவமும் கலந்த அரு உருவத் திருமேனி கொண்ட ஒரு பீடத்தின் வடிவில் இங்கே காட்சி தருபவர். பலிபீட சொரூபமாக இருந்து முருகன் அருள் பாலிக்கிறார். 3 அடி உயரம் கொண்ட சுயம்பு பலிபீட பிரதிஷ்டையே மூலஸ்தானம். கருங்கற் பீடத்தின் கீழ் முருகனது சடாட்சரம் பொறிக்க பெற்ற ஸ்ரீ சக்கரம் ஒன்றும் இடம்பெற்றுள்ளது. அபிஷேக ஆராதனைகள் யாவும் பீட வடிவில் திகழும் முருகப்பெருமானுக்கே நிகழ்த்த பெறுகின்றன. திரு ஆனந்தகுமார் அவர்கள் சொன்ன வேப்பெண்ண பிரசாதத்தை எதுக்கெல்லாம் பயன்படுத்தலான்னு சொல்றேன். ஆறாத புண்கள், கட்டிகள், முதுகு பக்க பிளவைகள் முதலிய நோய்களுக்கும், மாடுகளின் கழுத்தில் வரும் காமாலை கட்டிகளுக்கும் கொளஞ்சியப்பர் அருள் கலந்த இவ்வெண்ணெய் கைகண்ட மருந்தாக விளங்கி வருகிறது. இவ்வெண்ணெய் வெளி மாவட்டங்கள், வெளி மாநிலங்கள், வெளிநாடுகளுக்கெல்லாம் கொண்டு செல்கிறார்களாம். இங்கு நேர்த்தி கடனா என்னென்ன பண்றாங்கன்னு தெரிந்து கொள்ளலாம். ஆடு, மாடு, கோழி தானம், எடைக்கு எடை நாணயம் வழங்கல், முடியெடுத்தல், பால்குடம் எடுத்தல் ஆகியவை இங்கு விசேஷம். பங்குனி உத்திரத்திற்கு காவடி எடுத்தல் இங்கு விசேஷம். உடலெங்கும் அலகு குத்தி வருதல் மெய்சிலிர்க்க வைக்கும் காட்சி. உண்டியலில் பொன்தாலி, குண்டு, வெள்ளியில் பரு முதலியன நீங்க பெற்றவர்கள் அதன் வடிவில் செய்து வழங்கும் பரு உருண்டை, கண்ணடக்கம் மனிதர் கை, கால், வயிறு, மார்பு வடிவில் செய்யப்பெற்ற வெள்ளி உடல் உறுப்புகள், தொட்டிலில் கிடக்கும் குழந்தை வடிவங்கள் யாவும் நேர்த்தி கடனாக செலுத்தப்படுகின்றன. கருவறை பின்பக்கம் வேப்ப மரம் மற்றும் அரச மரங்களில் குழந்தை உறங்குவது போல் ஒரு கல் வைத்து சிறு ஏனைகள் கட்டி தொங்கவிட்டு பிள்ளை வரம் வேண்டுதலும் உண்டு. தொட்டில் கட்டுதல், பூஜை மணி வாங்கி வைத்தல், விளக்குகள் வாங்கி வழங்குதல் ஆகியவற்றையும் பக்தர்கள் செய்கின்றனர். மிகவும் வசதியுள்ள பக்தர்கள் அவர்களே உணவு தயாரித்து படையல் இட்டு நைவேதனம் செய்து மற்றவர்களுக்கும் அன்னதானம் வழங்குகின்றனர். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா ஒரு லைக் கொடுத்துட்டு இறைவன் அவர் திருநாமத்தை கமெண்ட் பண்ணுங்க. இந்த கோவில் சரியா virudhachalam நகருக்கு மேற்கே சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மணவாளநல்லூரில் அமைந்துள்ளது. இடும்பன் மற்றும் கடம்பனை தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம். முருகர் கோவிலுக்கு போனா முதல்ல இவங்கள தான் தரிசனம் பண்ணணும். எவ்வாறு பிராது மடல் எழுத வேண்டும்? பிராது வாசகத்தை ஒரு வெள்ளைத்தாளில் கீழ்கண்டவாறு எழுத வேண்டும். மணவாளநல்லூர் அருள்மிகு கொளஞ்சியப்பர் அவர்களுக்கு என ஆரம்பித்து தான் எந்த ஊரிலிருந்து வருகிறேன் என்றும் என்னுடைய கோரிக்கைகள் இன்ன என்றும் தெளிவாக எழுதி கொளஞ்சியப்பர் சந்நிதியில் உள்ள சிவாச்சாரியாரிடம் கொடுத்தால் அவர் அதை கொளஞ்சியப்பர் காலடியில் வைத்து அர்ச்சனை செய்து பின்பு விபூதி பொட்டலம் ஆக்கி தருவார். அதை சிறு நூலால் கட்டி முனியப்பர் சந்நிதியில் இருக்கும் வேலில் கட்டி தொங்க விட்டுவிட்டு விடை பெறலாம். இப்படி வேண்டிக் கொண்ட 90 நாட்களில் பிராது கட்டியவரின் எண்ணம் ஈடேறும். குறிப்பிட்ட நாட்களுக்கு பிறகு கோரிக்கைகள் நிறைவேறினால் இந்த தேதியில் நான் வைத்து வைத்த கோரிக்கைகள் நிறைவேறியது, அதற்காக நன்றி என்று ராஜனாமா கட்டணம் செலுத்தி நேர்த்தி கடனை செலுத்தலாம். மன திருப்தியோட முருகப்பெருமான தரிசனம் பண்ணிட்டு நம்ம குடும்பம் நேரா virudhachalam பழமலைநாதர் திருக்கோவிலுக்கு போயிட்டு இருக்கோம். அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். இறைவனின் அருள் உங்கள் அனைவருக்கும் கிடைக்க வாழ்த்துக்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா, வீரவேல் முருகனுக்கு அரோஹரா. நன்றி.